ஸோ ஆனரபிள் பிரைம் மினிஸ்டர் சாரோட பந்தோபஸ்க்கு nearly three thousand five hundred policemen இருக்காங்க. அதே மாதிரி கோஸ்டல் செக்யூரிட்டி குரூப், அதே மாதிரி நேவி, அதே மாதிரி நம்ம அதர் இன்டெலிஜென்ஸ் விங்ஸு, ஸோ டோட்டலாக சேர்த்து ஒரு நாலாயிரம் போலீஸ் பாதுகாப்பில் இருக்காங்க. அண்டு அன்றைக்கி ஆறு ஆறு வந்து ஆனரபிள் பிஎம் சாரோட ஃப்ளைட் வந்து அரௌண்ட் பன்னெண்டு மணிக்கு லேண்ட் ஆகுது. ஸோ அந்த டுவெல் ஓ கிளாக் டு ஒரு டூ ஓ கிளாக் வரை கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ எல்லா பப்ளிக்கும் அந்த டூ ஹவர்ஸ் மட்டும் please be ready for some diversions and some adjustments ins inside the Rameswaram. So Rameswaram வரதில் அண்ட் அதே மாதிரி ராமேஸ்வரம் வந்து வெளியே போகிறதுல அந்த டூ ஹவர்ஸ் மட்டும் கொஞ்சம் இடைஞ்சல் இருக்கும். ஸோ அது தயவுசெய்து எல்லா பப்ளிக்கும் கோஆப்ரேட் பண்ணணும்.
சார், கோயிலுக்கு தனுஷ்கோடி போகிறதுக்கு எதுவும் ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கா sir? Sunday Sunday Saturday.
இப்போது Same time கோயில் is open till twelve thirty. அந்த டைம் வரை கோயில் ஓகே தான். Twelve thirty to three thirty temple is closed. அந்த டைம் இருக்காது. ஆஃப்டர் ரெகுலர் தான், அதில் ஒன்றும் இல்லை.
Dhanushkodi sir, Dhanushkodi போகிறதுல sir tourist.
Regular time is regular, அவ்வளோதான்.
சார், இங்கே ட்ரோன் ஆல்ரெடி பெர்மிஷன் கிடையாது sir.
Drones, no drones are allowed. It's a strict no fly zone. Next from அஞ்சு ஈவினிங் வந்து நம்ம நோ ஃப்ளை ஜோன் போட்டுருவோம். No fly zone is no fly zone.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.